Welcome to master key. பார்த்தீங்கன்னா 7/6/2024 Nirmal வாய்ப்பு வாய்ப்புக்கான வாய்ப்பு நம்ம ஒரு நான் கூட நம்பர் வந்து 900. ரிசல்ட் வந்து 580, 380. அது போக வந்து 580 900. நமக்கு கரெக்ட் நம்பர் என்ன வருதோ அதுதான் பாப்பா திடீர்னு நமக்கு மறுபடியும் அந்த மாதிரி ஆடினா ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி 9ஆம் நம்பர் நமக்கு ஆட்டமாக கொடுத்துருக்கு. அதே மாதிரி நம்ம கணக்கு வழக்கும் 9ஆம் நம்பர் பேஸாகவும் ஏன் ஆனாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு 4 வருது அப்படிங்கிறது கொஞ்சம் ஓல்டு ரிசல்ட் நம்ம என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். 249. போன மாதம் வந்து நமக்கு 249, மறுபடியும் வந்து நமக்கு 2ஆம் நம்பரை ஃபாலோ பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி 755 அடுத்தது மாற்றிட்டாங்க, ஒன்றுமே எடுக்கல. அதுக்கப்புறம் 7ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் வந்து 367 ஆடினாங்க. அதுக்கப்புறம் எந்த நம்பருமே எடுக்கல, 885. அப்போ நமக்கு மறுபடியும் என்ன வருது கணக்குன்னா, கணக்கு மறுபடியும் என்னுடைய கணக்குலேயே அதான் சொல்கிறேன், மறுபடியும் நமக்கு வரக்கூடிய நம்பர் நிர்மல் கம்பெனியில் பொறுத்த வரைக்கும் 8 5ங்கிறது நமக்கு திரும்ப கிடைக்கிது. நம்ம கணக்குலேயும் அதே தான் கிடைக்கிது. திரும்ப திரும்ப இன்றைக்கி நம்ம நேற்று கொடுத்த நம்பரும் அதே தான் கொடுத்துருக்கோம், இன்றைக்கி கொடுத்ததும் அதே தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக 8 5ங்கிற நம்பர் வந்து மறுபடியும் ரிப்பீட்டட் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 8 5க்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கும். திரும்ப வந்து நமக்கு 8 5 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பர் பேஸாக வரணும் அப்படிங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கு 8 நம்பர் மேலேயும் 5ஆம் நம்பர் மேலேயும் திரும்ப நமக்கு நம்முடைய அதே அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. சரிங்களா?
ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு 578ங்கிறது 8 5 இருக்குது. அதே மாதிரி வந்து 388 383 அப்படிங்கிறதுல ஒரு எட்டாம் நம்பர் இருக்குது. அது போக ஓல்டு செட்லேயே 5 8ங்கிறது பேசிக்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 5 8 9 6ங்கிற நம்பர் கொடுத்துருக்கு. இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஏ போர்டு என்ன வரப்போகுது, பி போர்டு என்ன வரப்போகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். பெண்டிங் நம்பர்லேருந்து எப்படி வருது அப்படிங்கிறதையும் பார்த்தரலாம். இப்போ நம்ம இது எப்படி வருது எப்படி நம்ம பார்த்துட்டு மேலே போக தான் வருதா அப்படின்னு நம்ம நோட் பண்ணிட்டு போகக்கூடாது. இது நான் எப்படி வரப்போகுதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லுவோம். வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒரு நாள் ஆச்சு, பி போர்டில் 16 நாளாக இருக்குது, சி போர்டில் 21 நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 9 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 14 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் வந்து 13 நாளாக இருக்குது, பி போர்டில் 1, சி போர்டில் உங்களுக்கு 11 நாளாக இருக்குது. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 5, சி போர்டில் 10. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 4, சி போர்டில் 2. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து 27. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 0, சி போர்டில் 8. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 28 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து உங்களுக்கு 6 நாளாக இருக்குது, பி போர்டில் 6 நாளாக இருக்குது, சி போர்டில் 0. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 3, சி போர்டில் 5. சரிங்களா? ஏழாம் நம்பரை 0 பொறுத்த வரைக்கும் 0, ஏ போர்டில் 7, பி போர்டில் 21, சி போர்டில் 26. சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கி மேட்சிங்காக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. இதில் நமக்கு அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர்கள் பெண்டிங் நம்பர் பேஸாக வந்துச்சு அப்படின்னா அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பராக என்ன இல்லை, நான் அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை, நமக்கு ஆட்டத்தில் இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் வர மாதிரி காமிக்குது. இதுக்கு தான் பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் வருமா அப்படின்னா எட்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. எட்டாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் அதிகபட்சமாக வருமா அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லை, ஆனால் இருந்தாலும் எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் வந்து கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் 27 நாளாக இருக்குது, அதையும் நம்ம கொஞ்சம் எதிர்பார்க்கிறோம். அப்போ நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேருந்து 8 6ங்கிற இந்த ரெண்டு நம்பரும் அதே மாதிரி 9 5ங்கிற இந்த ரெண்டு நம்பரும் எனக்கு பேசிக்காக வர மாதிரி தெரியுது. இது எந்தெந்த போர்டில் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் பார்த்துடலாம். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 4 நம்பருக்கான வாய்ப்பு இல்லை. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எட்டாம் நம்பர் இருக்குது, 3 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆறாம் நம்பர் இருக்குது, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு சில நம்பர்கள் 2 நம்பர் மட்டுமே தர்றேன். அந்த 2 நம்பர் மட்டுமே வச்சு நீங்கள் ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும் இன்றைக்கி வின்னிங் நம்பர். ஏன்னா நமக்கு நாளைக்கு Nirmal கம்பெனி தான் கொஞ்சம் ஃபேவரட்டான கம்பெனி தான், ஈஸியாக நம்ம எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா ட்ரையல் நம்பர் பேஸாகவும் சரி, உங்களுக்கு ட்ரா நம்பர் பேஸாகவும் எல்லாத்துலேயுமே எட்டாம் நம்பரும் பேசிக்காக இருக்குது இல்லையா? அது நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 1 2 3 டைம் நமக்கு எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. அஞ்சாம் நம்பர் நமக்கு அதே மாதிரி 3 டைம் கிடச்சி, ஏழாம் நம்பர் கிடச்சிருக்குங்களே அப்படின்னா ஏழாம் நம்பர் நம்ம கணக்கில் இருக்குது. மேபி எனக்கு ஏழாம் நம்பரை விட எனக்கு இப்போ நமக்கு ரெண்டாவது கணக்கு போடும்போது ஆறாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது, அதனால தான் கொண்டு வரேன். ஏன் ஆறாம் நம்பர் பெஸ்ட்டாக தெரியுது அப்படின்னா சி போர்டில் வந்து எனக்கு என்னமோ ஆடுறக்கான வாய்ப்பு 8க்கு 6ங்கிற மாதிரி நம்பர்கள் ஆடுறக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால் திரும்ப சொல்கிறேன், இது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் வருது. மறுபடியும் சி போர்ட்லேயும் எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பர் வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அது மாதிரி ஏதாவது இல்லைங்க சி போர்ட்லேயே எட்டாம் நம்பர் திரும்ப காமிக்குதுங்க அப்படின்னா கூட நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சி போர்டில் வந்து 8 இல்லைன்னா ஆறாம் நம்பர் எதுவும் வரலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம் இப்படி வருதா இல்லையான்னு. ஏன்னா நம்ம ஆல் போர்டில் கணிச்ச வரைக்கும் நமக்கு ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் இருக்குன்னு கணக்கு வருது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் இருக்குன்னு கணக்கு வருது. ஆனால் இது போர்டு வைஸாக மாறினா 3 8 வைப்பாங்களா அப்படின்னா வைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நமக்கு வந்து ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பர் தான் கொடுத்துருங்க. திரும்ப ஒரு எட்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா 3 3 8ன்னு வந்துருச்சு இல்லையா? அப்போ அதை வந்து இதை அப்படியே மாற்றி அப்படியே 3 3 கொடுத்துட்டாங்க அப்படின்னா வெறும் 3 3ஆம் நம்பர் 3 எட்டாம் நம்பராக கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் வருது. இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்களேன். நமக்கு எட்டாம் நம்பர் வருதா இல்லை ஆறாம் நம்பர் வருதா பேசிக். ஆனால் ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்சிங்காக இருக்கக்கூடிய நம்பர் 6, ஆறாம் நம்பர் மேட்சிங்காக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் மேட்சிங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 958, 586, 685, 403, 138, 959, 413, 865, 955, அதே மாதிரி 658, 368 இந்த மாதிரி தான் நம்பர் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் 95, 58, 58, 60, 86, 85, 68, 05, 35, 61, 03, 40, 95, 31, 39, 46, 45. சரிங்களா? பேசிக்காக இதுதான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று வந்து ஓல்டு ரிசல்ட்டை பேஸாக வச்சு கண்டிப்பாக ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. சரிங்களா? ஏன்னா அவங்க அப்படி தான் ஆடுவாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா உங்களுக்கு கொடுத்த ரிசல்ட் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 ட்ரா பாருங்கள். அதே மேலே வந்து 295, 249, இதுலேருந்து மறுபடியும் நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்துட்டாங்க. 755, மறுபடியும் ஏழாம் நம்பர் எடுத்தாங்க. மறுபடியும் நமக்கு இங்கேருந்து எடுத்தாங்கனாக்கா 5 எடுக்கணும், 8 எடுக்கணும். ஆனால் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு. அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். அதான் என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு கணக்கு ஏதாவது அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் எதுவும் கணக்கில் வந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம என்ன எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் என்னென்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர், அதாவது 9 5 8 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். இதை தாண்டி வந்துச்சுன்னா நாலாம் நம்பர் வரலாம், 0 வரலாம், மூணாம் நம்பர் வரலாம், அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வரலாம். ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான். சரிங்களா? 995 86ங்கிற இந்த நம்பருக்குள்ளேயே செட் ஆகணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கணக்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வந்து மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.